அழகாக வைக்கிறீங்க. தைராய்டு வராது இந்த மாதிரி செஞ்சா.
வராது. வேற யாரும் ஓடி போகிறோம். நான் யாருமே உன்னை மறைச்ச சொல்றது இல்லையா?
ம்.
சூட்டை பார்த்து வைங்க.
ஒன்றும் கிடையாது.
போதும் ஐயா ஐயா.
அதே சொல்லுதா?
ஆ
ஆ இது ஐயா இது இதா சுத்தமா இருக்கா?
ம் எடுத்து கொஞ்சம் தட்டிட்டு வைங்க.
எல்லாத்தையும் தாங்கிறது நம்ம உடம்புல ஊற்றிக்கலாம். தாங்க மாட்டேன் சொல்லலாம்.
ம் சூடெலாம் நமக்கு தாங்க.
இறப்பா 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 அப்படின்னு தாத்தா மக்களே பாருங்க, இதான் வந்து ஒத்தடம் கொடுக்கறது இந்த மூட்டுக்கு. முடிச்சுக்கலாம் பாருங்க.
சூடு தாங்குவான்.
இந்த சூடு தாங்க முடியல.
ஒரு மட்டும் உடம்பு சரியில்லை தம்பி.
ம்.
டாக்டர் இவர் இப்போ ஒரு இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி
ம்.
இப்போ நல்லா இருக்காங்கப்பா வீட்டுக்காரங்க.
ஆ நல்லா இருக்காங்க.
எப்பேற்பட்ட கல்லாக இருந்தாலும் டமால்.
அதான் கரையில எனக்கு.
கரையில் ஆ ஆ ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க.
யாருங்க? அப்படியா?
ஆ.
ம்
இல்லையப்பா, என்ன சொல்ல வேண்டியதானப்பா.
இல்லை, நீங்கள் கொடுத்ததெல்லாம் ரைட்டு தான், இல்லைன்னா சொல்லல. கல் உறைஞ்சு போச்சு.
உறைஞ்சாலும் அடுத்த முறை நீ வரணும். நீ உறைஞ்சி போச்சுன்னா இன்னும் இன்னும் கொஞ்சம் ஹெவியாக கொடுத்துருவோம் இல்லையா? என்னப்பா சரிதானே என்ன சாமி?
ம்.
சளி ரொம்ப பிடிச்சி சார் தம்பி.
ம்.
வைத்தியம் சரி பண்ண முடியல. ஆனால் சும்மா ஒரு டாக்டர் இவங்க ரெண்டு அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு சுட சுட வெட்டியில கொண்டாந்து அடிச்சா மல்லா கோயிலே தான் படுத்துருந்தான்ப்பா.
ம். ஆ.
ஒரு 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 வருஷம் கொண்டாந்து வச்சு உக்காரான்ட்டாங்க ரெண்டு பேருமே. டாக்டர் இவங்களும் உட்கார வச்சு குளிப்பாட்டி ஆளை இன்னைக்கு குளிப்பாட்டின தான் அந்த உடம்பு கொஞ்சம் சுட்டு சுட்டு சுட்ட ஊற்றி அடிச்சிட்டாங்க. ஆள் தாங்க முடியல வெண்டிட்டானா. ஓ
சரியா தான் ஒருத்தர்.
போதும்
<coughs>
ஐயா கால் வீக்கத்துக்கு வைத்தியம் சொல்லுங்க ஐயா.
ஆ
காலைல என்ன சாப்பிட்ணும்? இல்லைன்னா சாப்பாடு எதுவும் சாப்பிடக்கூடாது கணையத்துக்கு.
என்ன சொல்றேன், முள்ளங்கி நிறைய சேர்த்துக்கு,
ஆ
முள்ளங்கி நிறைய சேர்த்துக்கு.
ஆ
அந்த இது அந்த இந்த இது சொல்ற அந்த இந்த கஷாயம், அந்த அந்த கஷாயத்தையும் இது சாப்பிடு.
ஏ ஆ
இந்த மூக்கரட்டை
மூக்கரட்டை கணையத்துக்கா மூக்கரட்டை சாப்பிடணும்? கிட்னி தானே மூக்கரட்டை சாப்பிடணும்.
இதையும் பண்ணு.
ஆ
அந்த பஞ்சகரிசாலை சாப்பிடு.
ஆ ஆ எங்கே அடிக்குது மஞ்சள் காய்ச்சலாங்க?
பஞ்சகரிசாலை கிடைக்குதா? இதே கடையில் பவுடர் வாங்கிட்டு தேவை சார்.
எங்கே
மஞ்ச
பஞ்சகரிசாலை
எங்கே அடிக்குது மஞ்சள் காய்ச்சல்? பவுடர் நாட்டு மருந்து கிடைக்குமா?
கிடைக்கும் கிடைக்கும்.
ஆ ஆ
மஞ்ச கரிசலாங்கண்ணியா?
இருக்கு, கிடைக்கும் கிடைக்கும்.
மஞ்ச எங்க எங்க இருக்கு? எந்த சைடு மஞ்ச கரிசலாங்கண்ணி?
எங்கேயும் கிடையாதுங்க, இங்கெல்லாம் கிடையாது.
இருக்கு.
ஆ
சாத்தப்பாடிலாம் என்கிட்ட ஏமாத்திரம் பெரிய மஞ்சள் கரிசாலை தான் தோட்டம் பூரா.
எம்மா இருந்தது தெரியுமா?
ஆ
சாத்தப்படியா இருந்தது, சேத்துப்படியா இருந்தது,
இப்ப இல்ல
அதான் இது இப்போ கொண்டு அதை வெட்டி எடுத்துட்டாங்க.
எதுல இருந்தது ஐயா?
இல்ல
ஐயா அதை நிறைய எங்கே பார்த்தோம்னா நம்ம அந்த பிள்ளையார் கோயில் ஒன்று போய் பாருங்க.
ஓ ஆ ஆமா
எங்க ஓடிட்டு இருக்கா?
இது எங்கே போனையா?
இல்லை சார், அப்படியே அந்த மாதிரி மேலே கொடியில போடு.
காட்டு
நான் போடுறா.
வேணாம் நீ கை வைக்கிற
அதை எடுத்தா போய் நீ அந்த திருவரை திறக்கிறதுல போய் பாரு, போடுறது பாரு. ஆறு மணிக்கு
திருச்சிக்கு போடுறது என்ன? திருச்சென்னி வச்சிருக்கீங்க பாருங்க. திருச்சென்னி எது? ஓ திருச்சென்னி எது? அல்ல புத்தன். ஆஹா ஓ அது சிறு சென்னியாண்ணா மரத்தக்கலையா?
எது?
வச்சல சென்னியாண்ணா மரத்தக்கலையா?
ஆமாம், மனதங்க
அம்மா தெரியுது
கொடி கொடி அது பீக்கிங்க பீக்கிங்க அப்படி வேறு காய்க்கும்.
ஆ சரி சௌசவா?
What are ceramides? Ceramides are lipids present in the skin's outer layer.
ah
They help protect the natural skin barrier, keeping your baby's skin soft, soft. Introducing Teddy Bars. தான் வளர்த்த காளையின் ஆட்டத்தை பார்க்க பெண் உற்சாகமாக களத்தில் நிற்கின்றார். வாடா வாடா என கையை அசைத்து காளையை அழைக்கின்றார். பெண் அழைத்ததும் வாடிவாசல் வழியாக சீறி பாய்ந்து வந்த காளை களத்தில் வீரர்களை சுழன்று சுழன்று தெறிக்க விடுகின்றது. பெண் வளர்த்த காளையின் ஆட்டத்தை பார்த்ததும் வீரர்கள் பேரிகேட்டில் நின்று கொண்டனர்.
பத்தாது.
இதைத் தொடர்ந்து காளையை வளர்த்த பெண் போதும்டா தங்கம், வாடா நம்ம வீட்டுக்கு போவோம் என அழைத்ததும் அதுவரை சீறிய காளை அவர் அழைத்ததும் அவருக்கு பின்னால் குழந்தை போல் செல்கின்றது. அந்த நேரத்தில் திடீரென மற்றொரு காளை அந்த பெண்ணை தாக்குவது போன்று அந்த பெண்ணை நோக்கி ஓடி வருகின்றது. இதை பார்த்த அந்த பெண்ணின் காளை என்ன செய்வது?
என பாருங்கள். அஜி மீடியாஸ் என்ற பக்கத்தில் பகிரப்பட்டுள்ள இந்த காணொளி பலரின் பாராட்டை பெற்று வருகின்றது.
எப்பா சொல்லுப்பா. ஆ ஏப்பா கரண்ட் இல்லையா? ஐயா அதே வேணும்னா தெரிலப்பா. சரி சரி பண்ணி ஏதாவது போட சொல்கிறேன்ப்பா, பண்ணிடுறேன். இதே இதை போட சொல்கிறேன்ப்பா.
என்னதா?
சரிப்பா.
யாரு?
சந்தோஷம்.
ஆ
கரண்ட் இல்லையா? ஒரு மோட்டர் லைன் ஒரு பேச இல்லையா? வீட்டு கரண்ட் இல்லையா?
ஆ.
ரெண்டு வாங்க.
போதும் போதும் போதும்.
அவர் நிச்சயமா ஜெயிப்பார், அதை பற்றி குறையில்லை. அவர் மக்களுக்காக தான் அவர் எந்த காரியம் நினைச்சாலும் முடிக்கலாமே நினைக்கிறார். நல்ல காரியத்துக்கு, பொது நலத்துக்கு தான் அவர் பாடுபடணும்னு நினைக்கிறார். மட்டும் அவர் சுய நலத்துக்காக பாடுபடணும்னு காரியம் இல்லை.
திருநெல்வேலியை சேர்ந்த கார்த்திக் என்ற இளைஞன் தண்ணீரில் ஓடக்கூடிய காரை உருவாக்கியிருக்கிறார். படிச்சு முடிச்சுட்டு வேலை இல்லாம இருந்த இவர் ஏதாச்சும் பண்ணியாகணும்னு சொல்லி இந்த காரை உருவாக்கியிருக்காரு. அதை பொதுமக்களுக்கு முன்னாடி வந்து காட்டியிருக்கிறார். திருநெல்வேலியை சேர்ந்த கார்த்திக் என்ற இளைஞன் தண்ணீரில் ஓடக்கூடிய காரை.
செல்லு செல்லை கட் பண்ணு.
ஆ?
உறவுன்னு நீ சொன்ன.